ஹாய், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எனக்கு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி என் கல்யாணத்துக்காக எங்கள் அப்பா அம்மா கொடுத்த சீர்வரிசை சாமான் இதெல்லாம். ஸோ இவ்வளோ பெரிய மூட்டை இருக்குது, நான் எடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், உங்கள் தங்கச்சிக்கு ஏன் இதை கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்லிடுறேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு, எங்கள் அப்பா அம்மா இதெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அவள் ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டா, இதெல்லாம் எதுக்கு நம்ம வாங்கிக்கிட்டு நமக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம்னு சொல்லி இதுக்கு பதிலாக அவளுக்கு பிடிச்ச பொருளை வந்து அவள் வாங்கிக்கிட்டா. அதனால தான் அவளுக்கு இதெல்லாம் அவங்க கொடுக்கல. மற்றபடி அவளுக்கு பிடிச்ச பொருளை அவள் வாங்கினதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் வந்து 6 வருஷமாக இது தூங்கிட்டு இருந்தது, இப்போ வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank God இப்போ எனக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அப்போ வந்து இது சாங்கி இதை கொடுத்து தான் ஆகணும், வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னதுனால ஸோ இதெல்லாம் நான் வாங்கினது. இதெல்லாம் வந்து அவங்க பார்த்து பார்த்து சரவணா ஸ்டோரில், அதுக்கப்புறம் வந்து அங்கே இங்கே பாரிஸில் அப்படி போய் வாங்கி கொடுத்தது. ஸோ இதுதான் ரீசன். ஸோ ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் லேபிள் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சிலதுக்கெலாம் ப்ரைஸ் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரியல. சில பாத்திரத்தோட பேரும் எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த பாத்திரத்தோட பேர் தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய மூட்டை, அதுக்கப்புறம் இந்த ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது ஏன் இது வந்து தனியாக இருக்குது அப்படின்னா, நான் அதில் மூட்டை எடுக்கும் போது கட்ட முடியலன்றதுனால இதை வெளியே வச்சுட்டேன். இந்த கொலாண்டர் இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினது தான் இந்த கொலாண்டர். ஸோ இது ஒன்று. இதெல்லாம் நான் பிரிக்கலை, அப்படியே காமிச்சிடறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து இந்த ஆப்பம் பேன், ஏன்னா மாமியார் வீட்டிலே ஆப்பம் பேன் இருந்ததுனால நான் இதை எடுக்கவே இல்லை. ஸோ அவங்களுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு தோசை தவா, அப்போ வாங்கி கொடுத்தது ப்ரீமியரில் நான்ஸ்டிக் தவா. அதுக்கப்புறம் நிறைய உங்களுக்கே தெரியும் கேஸ்ட் அயனில் வந்துருச்சு. ஸோ அதனால் இதை நான் சுத்தமாக எடுக்கவே இல்லை. இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரெஸ்டேஜில் வந்து ஒரு இந்த குக்கர் அப்போ வந்து ஃபேமஸ் ஆச்சு என் கல்யாணத்தப்போ. அதனால் இது ஒரு குக்கர் வாங்கி கொடுத்தாங்க. அதையும் நான் எடுக்கல, மேலே கட்டின கயிறோடு அப்படியே இருக்குது. ஸோ இது ஒன்று. இதுதான் மெயின். இதை தூக்கி காட்ட முடியாது, பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த கிரைண்டர். ஒரு 3 பேர் 4 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி கிரைண்டர். இதுவும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. இது எப்போ ஓப்பன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து வாங்கிட்டு வந்தார் வீட்டுக்கு. போயிட்டு வந்து இதுதான் நான் உனக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்காக காமிச்சாரு. எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் அப்படின்றதுனால ப்ளூ கலராக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ப்ளூ அண்ட் ஒயிட்னா என்னோடய ஃபேவரட் கலர். ஸோ வீடு பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக ஒயிட் வீடு தான், ஒயிட் கார் தான் வாங்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வீட்டுக்கும் ஒயிட் அடிக்க வச்சேன், ஒயிட் கார் தான் வாங்க வச்சேன். ஸோ அதனால் அந்த டைமில் இருந்ததுனால எனக்கு ப்ளூ பிடிக்கும் அப்படின்றதுனால அவர் வந்து ப்ளூ கலர் ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்தாரு. ஸோ நான் இது வந்து அங்கே வச்சு யூஸ் பண்ணுவேன் இல்லையா, அப்போ உங்களுக்கு மினி vlogல உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணால் வீடு ஃபுல்லாக டஸ்ட் ஆகிடும், திருப்பி நான் தான் க்ளீன் பண்ணணும். அதனால் உங்களுக்கு வந்து இதை நான் அப்புறமா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஓகேவா? அது வரைக்கும் அங்கே இரு. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு அண்டா. அண்டாவை பிரிச்சுருவோமா, ஏன்னா இது கொஞ்சம் டஸ்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ராகுல் தான் வந்து கிளிங் ரேப் பண்ணி எனக்கு சூப்பராக பேக் பண்ணி கொடுத்தாங்க. 5 இயர்ஸாக மேலே தூங்கிட்டு இருந்தது அப்படின்றதுனால இது வந்து இவ்வளோ லட்சணமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து திருப்பி ரீபேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு குடம், இது வந்து ஒரு குடம். இது வந்து நார்மல் குடம் தான். அந்த மணி வச்ச குடம் நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு நார்மல் குடம். இதெல்லாம் நான் பிரிக்கல, ஏன்னா திருப்பி டஸ்ட்டு அதெல்லாம் வந்துடும். ஸோ அதனால் நான் பிரிக்கல. இது ஒரு குடம். இது வந்து இதுவும் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது தான். இது வந்து ஒரு அண்டா. அண்டா அப்புறமா பிரித்து வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இது விலை பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கோம். 840 ருபீஸ் போட்டிருக்கு. இப்போ எவ்வளோன்னு தெரியல. இது அப்போ வந்து 840 ருபீஸ். நான் திரும்பவும் வீடை ஒரு வாட்டி ஃபுல் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ டஸ்ட்டு. அங்கேயே தொடச்சி தான் எடுத்துகிட்டு வந்தேன், பட் இருந்தாலும் செம்ம டஸ்ட். இது பார்த்தீங்கன்னா இதையும் கிளிங் ராப் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பாத்திரம், இதுவும் அப்பா கொடுத்தது தான். ஸோ அதுக்கு ஒரு மூடியும் இருக்குது. அழகாக இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது ஷேப்பே. இதில் தண்ணி ஊற்றி குடித்தா நல்லது. ஆனால் எனக்கு தண்ணி ஊற்றி குடித்தா எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி டிசினஸாக வருது இதில் குடித்தா. ஏன் அப்படின்னு தெரில. நிறைய பேருக்கு அப்படி இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதில் தண்ணி குடித்தா எனக்கு கொஞ்சம், ராகுலுக்கு நல்லா இருக்குது, பட் எனக்கு ரொம்ப ஒத்துக்கல. நெக்ஸ்ட்டு இதுதான் மணி வச்ச குடம். கேட்குதா மணி சத்தம்? இதில் எனக்கு என் சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து எனக்கு தங்கச்சிக்கெலாம் வந்து குட்டி குட்டியாக வாங்கி கொடுத்துருப்பாங்க. நாங்கள் அதில் தான் தண்ணி தூக்கிட்டு வருவோம். அழகாக சில் சல் சல் சத்தம் கேட்கும், சூப்பராக இருக்கும். அதனால அந்த ஞாபகத்தில் எங்கள் அம்மா வந்து தான் இதை எடுத்தாங்க. சூப்பராக இருக்குல்ல, இதை வாங்கிக்கோ. இது உள்ளே நான் வந்து கிளாஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
இந்த கிளாஸ் போட்டிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 154 ருபீஸ். இதுவும் சரவணா ஸ்டோரில் தான். இது ஒரு 6 கிளாஸ் உள்ளே இருக்குது. ஸோ 54 ருபீஸ் இது ஒரு கிளாஸு. இது வந்து குடம் வந்து எங்கே வாங்கினது? சரவணா ஸ்டோரில் தான். இது வந்து 788 ருபீஸ். இந்த குடம் வந்து 788 ருபீஸ். நல்லா இருக்கா? ஜல் ஜல். இதெல்லாம் யூஸ் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் எங்கள் அம்மா ஆசைக்காக வாங்கி கொடுத்தாங்க. நானும் வேணான்னு சொல்லாமல் வாங்கிக்கிட்டேன். அது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து பின்னாடி பெரிய மூட்டைலாம் அப்புறமா பார்க்கலாம். இப்போ இந்த மூட்டைக்கு வருவோம். இங்கே இதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, என் மாமியார் வீட்டில் வந்து 1-2 ஐட்டம் தேவைப்பட்டுச்சு. அதுதான் இருக்குல்ல உள்ளேயே, சரி எதுக்கு வாங்கணும்னு சொல்லி இந்த கரண்டி, அருவாமனை, அதுக்கப்புறம் ஒரு 2 சில பாத்திரங்க மட்டும்தான் எடுத்தேன். மற்றபடி எதுவுமே எடுக்கல, அப்படியே தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிளேட்ஸ் பார்த்துடலாம். இது மாதிரி 6 பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று அங்கங்கே கிடக்குது. ஸோ பிளேட்ஸ், இது ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 174 ருபீஸ். ஒரே ஒரு பிளேட் வந்து 174 ருபீஸ். 174 ருபீஸ் இந்த பிளேட். அதனால 6 பிளேட்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சரவணா ஸ்டோரில் போய் வாங்கும் போது அப்பா சுற்றி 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 வாங்கினாங்க. இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ டயர்டாகி உட்காந்தாங்க. ராகேஷ்லாம் இப்படி நின்றுட்டான், அப்படி ஆயிட்டு அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி எனக்கு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாங்க இது எல்லா பொருளும். இது பாருங்க, க்யூட்டான ஒரு வடிகட்டி. இது வந்து 42 ருபீஸ். இது நல்லா இருக்கா? ஸோ இப்போ இதை எடுத்து காமிக்கிறதுலாம் பெருசு இல்லை, நான் திருப்பி எடுத்து அரேஞ்ச் பண்ண பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். அப்புறம் இது ஒரு பால் காசுற குண்டா, சின்னதாக அழகாக க்யூட்டாக. இது வந்து 220 ருபீஸ். அதுலேயே கொஞ்சம் பெருசு. இது பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் இது. ஸோ இதுவும் இதுவும் சேர்ந்து. நான் எதுக்கு கவரெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியல, உங்களுக்கு காட்டுறதுக்காக கவரெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் க்ளீன் பண்ணி வைக்கும் போது எனக்கு தான் கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு காஃபி ஃபில்டர். இது பார்த்தீங்கன்னா 288 ருபீஸ் போட்டிருக்கு. சேம் அதே ஃபில்டர் தான், ஒன்றும் பெருசாக இது டிஃப்ரென்ஸ் இல்லை. இது 288 ருபீஸ். இதுவும் செட் ஆஃப் 6 கிண்ணும் தான். ஆனால் ஒன்று ஒன்று எங்கெங்கேயோ போயிடுச்சு. ஒரு கிண்ணத்தோட விலை 42 ரூபாய், 42 ருபீஸ் இது. இது வந்து 6 இருக்குது, ஆனால் எங்கேயோ போயிடுச்சு. நான் அப்புறமா காமிக்கிறேன். இது எங்கள் அப்பா எதுக்கு வாங்கினாருன்னு எனக்கு தெரியாது. இது வாங்கும்போது நான் என்னப்போ இவ்வளோ பெருசாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் எதுக்கோ வாங்கி கொடுத்தாரு, எதுக்குன்னு தான் தெரியல. ஆனால் இவ்வளோ பெருசாக வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுதான், இது இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இன்னொன்று வாங்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெருசாக நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம், என் ஃபேஸ் சைஸில் இருக்குது. அப்பா இது எதுக்கு வாங்கி கொடுத்தீங்க எனக்கு தெரியல, நல்லா இருக்குன்னு வாங்கி கொடுத்தாரு இந்த புடியெல்லாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து 215 ருபீஸ் போட்டிருக்கு, 215.
இது வந்து இதுவும் வேறு மாதிரி பிளேட்டு. இது வந்து ஒரு ரவுண்ட் பிளேட்டு. இது பார்த்திங்கன்னா 147 ருபீஸ். இதில் ஒரு 3 பிளேட் வந்து அங்கே யூஸ் பண்ணியாச்சு. அதனால இதில் ஒரு 3 பிளேட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கவர்க்குள்ளேயே எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த அலுமினிய கடாய். ப்ரைஸே எங்கேயோ கலைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து 198 ருபீஸ் அலுமினிய கடாய். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ஸோ இது நான் எப்போ யூஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. எடுத்து உள்ளே தான் வைக்க போகிறேன். இவ்வளோ பெருசு தேவைப்படாது. அங்கிள் ஆண்டி அம்மா அப்பாலாம் வந்தாங்க அப்படின்னா இதில் செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை பிளேட். எங்கள் அப்பா அப்படி தான் சொல்வார். இது வந்து 188 ருபீஸ் ஒரு பிளேட். 6 பிளேட் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எங்கள் அப்பாவோட சின்ன வயசில் எங்கள் அப்பா இந்த மாதிரியான சைஸ், இந்த மாதிரி ஷேப்பான பிளேட்டில் தான் சாப்பிட்ருவாராம். அதனால் அந்த ஞாபகத்தில் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. நான் பார்த்துருக்கேன் எங்கள் அப்பாவோட பிளேட். இது இப்போ இல்லை, பட் இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக, இன்னும் கொஞ்சம் ஓவலாக அப்படி இருக்கும். அதனால இந்த பிளேட் இது வந்து 188 ருபீஸ். 6 பிளேட் இருக்குது. இது சாப்பாடு வடிக்கிற குண்டா. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியல, பேரெல்லாம் தெரியல, இந்த ஷேப்புக்கு என்ன பேருன்னு தெரியல. ஆனால் அழகாக க்யூட்டாக இருக்குது. இது வந்து 295 ருபீஸ். இது எல்லாமே சரவணா ஸ்டோர்ஸ் தான். நான் விலை சொல்லாததெல்லாம் பாரிஸில் வாங்கினது. மிச்சம் எல்லாமே சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா தான் இருக்குது. 295 ருபீஸ். எங்கே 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 இது ஒரு குடம். குடத்துள்ள நிறைய போட்டு வச்சுருக்கேன். க்யூட்டான எண்ணெய் ஊற்றுற குண்டா, சாரி எண்ணெய் ஊற்றுற ஒரு இது. இது வந்து 402 ருபீஸ். இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்கா? ஸோ நம்ம எண்ணெய்லாம் ஊற்றிக்கலாம். அப்படி நெய் ஊற்றிக்கலாம், நெய் வச்சுக்கலாம். அது இந்த குடத்துள்ளேயே நான் நிறைய போட்டு வச்சுருக்கேன். இந்த சொம்பு வாங்குறதுல எங்கள் அம்மாவோட வேலை தான். எங்கள் அம்மாவுக்கு சொம்புனா ரொம்ப பிடிக்கும். டொன்டொனை. இந்த சொம்பு வந்து 241 ருபீஸ். நல்லா இருக்கா? இது ஏதோ கும்பகோணம் சொம்புலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நினைக்கிறேன். விதவிதமாக சொம்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எப்படியும் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, கிளாஸ் தான். ஸோ 232 ருபீஸ் இது.
இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நீட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்குது, ஆனால் அழகாக இருக்குது. இது வந்து 161 ருபீஸ். அழகாக இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? எனக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து 261. இதுக்கப்புறம் எதுவும் இல்லை. இந்த குடம் தான் இருக்குது. இது ஒரு சூப்பரான குடம், அழகாக இருக்குல்ல? இது 10 லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த குடம் இதோட விலை 413, 413 ருபீஸ். இது என்னன்னே எனக்கு தெரிலங்க, இருங்க பார்த்து சொல்கிறேன். ஏதோ உள்ளே போயிரு மாட்டிருக்கு. கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து மசாலா டப்பா, ஸ்டீலில் மசாலா டப்பா கொடுத்துருக்காங்க. இது இப்போ விலை வந்து 756 ருபீஸ். ஓப்பன் தான் பண்ண முடியல. அதே தான் ஒரு பெட்டி, ஒரு ஸ்பூன் இருக்குது. நடுவில் வந்து இவ்வளோ இவ்வளோ கம்பார்ட்மெண்ட் 1 2 3 4 5 6 7 7 இருக்குது. நல்லா இருக்குது. இதையும் நான் யூஸ் பண்ணுவேன்னா நான் யூஸ் பண்ணுவேன், கன்ஃபார்மாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இது ஒரு மாவு பிசைறதுக்காக ஒரு குண்டா மாதிரி, பேரெல்லாம் தெரியல, I'm really sorry. இது என்ன பேரோ அதை சொல்லிடுங்க. 239 ருபீஸ். இந்த பேருங்களை ஞாபகம் வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பாத்திரங்களோட பேர் சில பேர்லாம் சூப்பராக ஞாபகம் வச்சுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் டப்பு டப்புன்னு சொல்லுவாங்க, எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது. இது 239 ருபீஸ். நல்லா இருக்குது, டீப்பாக மாவு பிசையலாம். ஆனால் யாராவது வந்தால் மட்டும்தான். இவ்வளோ பெருசில் மாவு பிசைஞ்சு 3 பேருக்குலாம் அதிகம். அப்பா நெக்ஸ்ட் இது வந்து அடுக்கு சட்டியா, இது என்ன குண்டா? இதுக்கு ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ள உள்ள நிறைய இருக்கு. 1 2 3 இருக்கு. இது ஒன்று பார்த்தீங்கன்னா இது 162 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா 246 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா 304 ருபீஸ். ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படி போட்டு இப்படி மூடி வச்சுக்கலாம். நான் எதெல்லாம் யூஸ் பண்ண போகிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு மினி vlogல வரும், காமிக்கிறேன். இப்போதைக்கு எதை யூஸ் பண்ண போகிறேன்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதே மாதிரியே ஒரு குண்டான் கொடுத்துருக்காங்க திருப்பி, எதுக்குன்னு தான் தெரில எனக்கு. அதே மாதிரி ஒரு டப்பா, மல்லிகை சாமான் போடுறதுக்காக டப்பா வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து 190 ருபீஸ், சின்னதாக இருக்குது, 190. இது உள்ள ஒன்றும் இல்லை. இது வந்து இது பட்டர்ஃப்ளை பிராண்டோடது. இது வந்து 374 ருபீஸ். ஸோ இது உள்ள இப்படி போட்டு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா மாமியாருக்கு அம்மாக்கெலாம் வந்து போட்டு கொடுக்குற கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொடுத்து அனுப்புறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதே மாதிரியே ஒரு குண்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஷேப்பு தான் வேறு மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பிராண்டில் இருக்குது. இது வந்து பிராண்டு தெரியலையே. இது சரவணா ஸ்டோர் தான் போட்டிருக்கு. இதில் வந்து வேறு ஏதோ பிராண்ட் போட்டிருக்கு. காரைக்குடியிலேருந்து வந்திருக்கு இந்த பாத்திரம். இது பார்த்தீங்கன்னா 316 rupees இந்த பாத்திரம். வேறு ஷேப்பில் வேறு விதமாக தான் இருக்குது இந்த குண்டான். யாரெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட். இது வந்து 225 rupees. இது இதோட மூடியோ காமிக்கிறேன். கரண்டி ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? இந்த கரண்டி இதெல்லாம் எடுத்தது எங்கள் அப்பா தான். ஆனால் ஏன் இவ்வளோ பெருசாக எடுத்தார் அப்படின்னு எனக்கு தெரியல. எல்லாமே அவர் தான் இதெல்லாம் எடுத்தார். இந்த குண்டா, சாப்பாடு வடிக்கிறது, அப்புறம் இந்த குடம், இதெல்லாம் எங்கள் அம்மா எடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் எங்கள் அப்பா குட்டி குட்டி பொருளாக அழகாக எங்கள் அப்பா தேடி எடுத்து கொடுத்தாரு. இது பார்த்தீங்கன்னா 113 rupees. இது வந்து ஒரு குழிக்கரண்டி 53 rupees. இது வந்து ஒரு தோசை கரண்டி. இதுலேருந்து ஒரு தோசை கரண்டி நான் எடுத்திருக்கேன் அதுலேருந்து. ஸோ 108 rupees. இது ஒரு சின்ன தோசை கரண்டி வந்து மாமியார் வீட்டில் இருக்குது. இது வந்து ஒரு ஜல்லி கரண்டி. இவ்வளோ பெருசாக எனக்கு தேவைப்படாது, இருந்தாலும் ஓகே. 69 rupees. இது வந்து சாப்பாடுக்கு தான் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். 43 rupees. இதுவும் ஒரு அகெயின் ஒரு குழிக்கரண்டி. இதுவும் 53 rupees. இது வந்து ஸ்பூன். இது வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஸ்பூன் மாதிரி எங்கள் வீட்லேயே ஆல்ரெடி இருக்குது. இதே தான் ஆதியாவுக்கு எங்கள் அம்மா வந்து இதில் தான் ஐஸ்கிரீம் சாப்பாடுலாம் குட்டி குழந்தையா இருக்கும்போது ஊட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கட்டும் அமலா கிட்டேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டு. இது வந்து 121 rupees. ரொம்ப நேரம் போகுதோ. இது வந்து ஒரு சீவருது. இது பேர், இதுவும் 58 rupees தான். சரவணா ஸ்டோர்ஸ் தான். இது வந்து சப்பாத்தி கட்டை. இது பார்த்தீங்கன்னா 196 rupees. 196 rupees. இது வேறு மாதிரி இருக்குது. நான் இது மாதிரி யூஸ் பண்ணதில்லை. எங்கள் வீட்லேயும் யூஸ் பண்ணதில்லை, மாமியார் வீட்லேயும் யூஸ் பண்ணதில்லை. இதெல்லாம் எங்கள் அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு. வா வாவே, வா வா, நீ வா, பரவாயில்ல வா, நீ இரு, இதில் என்ன இருக்குது? ஸோ அகெயின் ஒரு தோசை கரண்டி. இது பார்த்தீங்கன்னா 124 rupees. இதே மாதிரி தான் இன்னொன்று எடுத்திருக்கேன்னு நினைக்கிறாங்க.
ராகுலுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த ஒரு கேரியர். இது பார்த்தீங்கன்னா 406 ருபீஸ். 1 2 3 4 இருக்குது, அழகாக இருக்குது. சரி, ராகுல் இங்கேருந்து கிளினிக் போகும்போது இதை கட்டி கொடுத்து அனுப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன ராகுல் சொல்கிற?
இவ்வளோ சாப்பிட்டா நான் இன்னும் குண்டு தான்.
குண்டெல்லாம் ஆக மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம். சப்பாத்தி, ரைஸ், தால், அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ். ஸோ இது வந்து ராகுலுக்காக எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது, இனிமேல் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு குண்டான். இதில் நான் என்ன பண்ண, மிளகாய் தூள் அரைச்சி இதில் கொட்டி வைக்க போகிறேன். இது அழகாக ஒரு க்யூட்டாக இருக்குது. இது எவ்வளோன்னா 455 ருபீஸ். இது மூடியோடு இருக்குது, மூடி உள்ளே இருக்குது. இதுதான் அதோட மூடி. மூடியை காமிச்சிடுறேன், இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு தாளிப்பு கரண்டி. இது வந்து 85 ருபீஸ். நல்லா இருக்கா? இது ஒரு சாப்பாட்டு கரண்டி. இது வந்து 32 ருபீஸ். அதே மாதிரி ஒரு அன்னக்குத்தி, இது 43 ருபீஸ். இது வந்து ஸ்பூன் செட். இது எவ்வளோ? இது 189 ருபீஸ். அகெயின் ஒரு குழி கரண்டி, ஆனால் இப்படி இப்படி எடுப்போம்ல அந்த மாதிரி ஒரு கரண்டி. இது வந்து 131 ருபீஸ். இப்போ எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு தெரியல சரவணா ஸ்டோர்ஸில். அப்போது 6 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ப்ரைஸ். நான் எதுவுமே பிரிக்காமல் அப்படியே மூட்டையை கட்டினதோடு சரி, அதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கு இது வந்து 134 ருபீஸ். எல்லாமே செட் ஆஃப் 6. இதுதான் சூப்பர் கரண்டி. மாவெல்லாம் அள்ளி போடலாம்ல அந்த மாதிரி ஒரு கரண்டி. ரெண்டு, ஒன்று வந்து 89 ருபீஸ். ஸோ அதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு லாங் ஸ்பூன் செட். இது பட்டர்ஃப்ளை பிராண்டோடது, 235 ருபீஸ். பட்டர்ஃப்ளை பிராண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஸ்டீல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குது. இது வந்து 235. இதெல்லாம் அந்த குட்டி குட்டி டப்பா காமிச்சோம் இல்லையா, அந்த டப்பாவோட பிளேட்ஸ், மூடி வைக்கிற பிளேட் தனித்தனியாக இருந்திருக்கு. இந்த 3 டப்பாவோட பிளேட். இது பார்த்தீங்கன்னா அரிசி கொட்டுற குண்டா. அரிசி மாவெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம். அழகாக க்யூட்டாக இருக்குது. சரி, அப்போவே இன்னும் ரெண்டு எடுத்துருக்கலாம். அழகழகாக இருக்குது. இது வந்து 414 ருபீஸ். இதோட பிளேட் தான் இது.
சூப்பராக இருக்குது. Super cute, super cute. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து 414 ருபீஸ். அதே மாதிரி அதில் பெரிய சைஸ் ஒன்று அழகாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துருக்கலாமோ அப்போவே. இது 610 ருபீஸ், 610 ரூபாய் இது. இதுக்கும் மூடி இருக்குது, அழகாக இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கா? இது பிரபா அப்படின்ற பிராண்டோடது. சூப்பராக இருக்குல்ல? நைஸ். அவ்வளோதான், இவ்வளோதான் எனக்கு வந்து ஸ்டீல் சாமான். அதுக்கப்புறம் ஒரு கிரைண்டர், ஒரு மிக்சி. அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்களா பிரீத்தி ஜோடியாக், அது கொடுத்தாங்க. அதில் நிறையா செட்ஸ் இருக்குது. அதனால் அது நான் இங்கே தான் கொண்டு வருவேன். ஆன்ட்டிக்கு வந்து புதுசாக ஒன்று வாங்கி கொடுத்துடலாம், ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுவும் நான் கொண்டு வந்துடுவேன். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஐட்டம்ஸ் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த பாத்திரத்தில் எந்த பாத்திரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மூட்டையெல்லாம் என்னால் இப்போ பிரிக்க முடியாது. உங்களுக்கு வேணும் பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுவும் 100+ கமெண்ட்ஸ் இந்த மூட்டையை பார்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு 100+ வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா அந்த மூட்டையை பிரித்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப வெயிட்டும் கூட. இதை திருப்பி பேக் பண்ணி எடுத்து போடுறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லைன்னா நான் அப்படியே தூக்கி மேலே எங்கேயாவது வச்சிருவேன். ஸோ அதுதான். இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் வந்து வைக்கிறேன் புது வீட்டிலேருந்து. அது வரைக்கும் பை.